எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டுருப்பீங்க, ஸ்கூலுக்கு குழந்தைங்களை ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. உங்கள் டைமை நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு எனக்கு வந்த கமெண்ட்ஸை வந்து நான் பேசலாம்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் நிறையா கருத்துக்களை போடுறீங்க, அதை என்னால் எல்லாத்தையும் பதில் சொல்ல முடியல. ஏன்னா உங்களுடைய தவறான புரிதலால், தவறான கருத்துக்களால் என்கிட்ட நிறைய கமெண்ட்ஸ் கேட்குறீங்க. ஸோ நான் சில கமெண்ட்ஸுக்கு என்னுடைய கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த லைவில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருக்குது. மேம் துர்கா தேவி 2385ன்றவங்க ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. Today super live and super speech அம்மான்னு போட்டிருக்காங்க. Thank you so much ma'am, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இளங்கோவன் 8220 போட்டிருக்காரு. ராதாராமன் அம்மா போட்டிருக்காங்க, எக்ஸலண்ட் டைட்டில் மர்சிமா, whatever everyone says, educated person really hi-fi person because in your life you are not using bad வேர்ட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அம்மா, பேட் வேர்ட்ஸ் பேசுறது ரொம்ப ஈஸி, பட் அதோடைய வார்த்தையுடைய டெப்த் இருக்கு இல்லையா, அந்த வலி, அதை நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ அதனால் கூடுமான மட்டத்துக்கும் கோபமான வார்த்தைகளை வாயிலிருந்து தவற விடாமல் நம்ம கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் லைவில் நிறையா பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு வார்த்தையை பேசிட்டோம்னா அது திருப்பி எடுக்க முடியாது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் அதில் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன். Super ma'am, today your live that's good, negative comments ignore, keep rocking. கண்டிப்பாக சஞ்சய், கண்டிப்பாக நான் அப்படி தான் கேட்டிருக்கேன். ஏன்னா இப்போ ஒரு 3 நாளாக நம்ம யாரை பற்றியும் பேசலை, நம்ம லைவ் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நானும் உங்களை தவறாக நினைத்தேன் because of அண்ணா அவங்க பேரெல்லாம் போட்டுட்டு, but nowadays you are very good, so your way of speech is super sister அப்படின்னு போட்டிருக்கீங்க. Sathyasai 6753, thank you so much, thank you so much. Great styling, thank you, thank you. Revathi Murugan அப்படின்றவங்க போட்டிருக்காங்க சூப்பர் மேம்னு, thank you. அக்கா லைவ் சூப்பர், எனக்கு உங்கள் மாதிரி டாக்ஸ் பிடிக்கும், நான் ஒரு ஸ்ட்ரீட் டாக் எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு 4 வயசு ஆகுது, எனக்கு ஸ்ட்ரீட் டாக்ஸ் பார்த்தா பாவமாக இருக்காக்கா, என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன், சாப்பாடு கொடுக்குறேன். நல்ல விஷயம் சத்யவீரன், பண்ணுங்க. ஏன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உதவி பண்ணுறது கடவுளுக்கு பண்ணுற மாதிரி. நானும் மழையெல்லாம் பெஞ்சா கதவை திறந்து உள்ளே விட்டுருவேன். ஸோ என்னோட ஹேபிட்டும் அதே மாதிரி தான். நான் ஸ்ட்ரீட் டாக்ஸ் பார்த்தாலே சரி நான் வரேனாலே அந்த ரோடோட கார்னர்லேருந்தே அவங்க என் பின்னாடி ஓடி வருவாங்க. God bless you sister, very nice acting, thank you sir. Mila Muthu, today your live was too good, impress ma'am, thank you Lalitha, thank you so much. அருமையான பதிவு சகோதரி Sathyasai, thank you so much. And Barkath Nisha வந்து என்கிட்ட கேட்டிருக்காரு, மர்சிமா நான் லைவ் லேட்டாக வந்து தலைப்போட அர்த்தம் சொல்லுங்கள். தலைப்பை திருப்பி படிங்க, உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும், ஓகேங்களா? அடுத்து வந்த லைவ்ல என்ன கமெண்ட் போட்டிருக்கீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ரொம்ப பெரிய ஒரு கமெண்ட் போட்டிருக்கீங்க, நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அவங்க பேர் என்னென்னா சொரித்தவளைன்னு போட்டிருக்காங்க. அதோட ஃபுல் நேம்லாம் எனக்கு என்னன்னு தெரியல. அவங்க வந்து அவங்க ஒரே நிமிஷம், அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா அது ஃபுல்லாக படிக்க முடியாது. சொரித்தவளை 420ன்னு போட்டு அவங்க அவருடைய குடும்பத்தை பற்றி நிறையா விஷயங்களை எனக்கு போட்டிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் சார்பாக அன்றைக்கி அந்த குழந்தையோட பிறந்தநாள் அப்போ நடந்த ஒரு சில விஷயங்கள், அது என்னன்னு எனக்கு தெரியாது பர்சனலாக, அவங்களுக்குள்ள நடந்த விஷயங்களை ஒரு சில வாக்குவாதங்கள் வந்தது. அப்போ அந்த மாமா அந்த சுமிமா என்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த தம்பி வந்து என்னை மிரட்டுறாமா, என்னை அடிப்பேன்னு சொல்கிறான்னு சொன்னதால் நான் என்ன பண்ணேன், லாயரை வச்சு அவன்கிட்ட பேச வச்சு இனிமேல் அவங்க மேலே கை வைக்கக்கூடாது, பேச வேண்டிய விஷயங்களை பேசுங்க, மற்றபடி கை வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லி அவங்களுக்கு வார்த்தைகளை சொன்னேன். அதனால மேபி சிக்கா அண்ணனுக்கும் என் மேலே ஏதோ வருத்தம்னு அவர் நேற்றையுடைய லைவ்ல பேசினார். ஸோ அவர் வருத்தப்படுறாருன்றதுக்காக சில நியாயம் இல்லாத விஷயங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண முடியாது, சரியா? வார்த்தைகள் வார்த்தைகளாக இருக்கும். தாய் தகப்பன்றவங்க வந்து கனப்படுத்தக்கூடியவங்க. எந்த விதத்தில் தாய் யாராக வேணா இருக்கட்டும், சரிங்களா? உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலையும் நீ மரியாதை செலுத்தாட்டாலும் பரவாயில்ல, அவங்கள காயப்படுத்தக்கூடாது, சரிங்களா? அது வந்து எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும், நம்ம சொல்லி கொடுக்கணும். சரி, நம்ம பிள்ளைகள் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ஒரு வேகத்தில் பண்ணால் கூட தவறு என்னன்றதை நம்ம சுட்டி காட்டணும். ஸோ அந்த பையன் அது தவறு செய்யும்போது ஏதோ ஒன்று தவறு நடந்துருச்சுன்னா அது பிரச்சனை இல்லையா? ஸோ நான் அது தடுத்தேன், அது செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். அதில் ஏதோ அவருக்கு வருத்தம் போல், நான் அதை அவர்கிட்ட பேசிக்கிறேன். அவ்வளோதான் நடந்தது. சொரித்தாவிலே நீங்கள் போட்டிருக்க அவ்வளோ பெரிய கமெண்ட்டுக்கு நடந்த விஷயம் அவ்வளவுதான். நான் அதுக்கு வேறு எதுவும் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஐரீனா பெனிட்டிக் 9879 நீங்கள் ஒரு சில விஷயங்கள் போட்டிருக்கீங்க. நீங்கள் அந்த கருத்துக்களை டைரெக்டாக அவருடைய லைவ்ல போய் அவர்கிட்ட பேசுங்க. அவர் லைவ்லேயோ சூர்யா லைவ்லேயோ சுமி லைவ்லேயோ போய் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ரேவதி முருகன் நீங்கள் கேட்டிருக்கீங்க, ஹவாயும் ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய பேரோட கமெண்ட்ஸ் ரொம்ப அன்வான்டாக ஒருத்தவங்களுடைய குடும்பத்தை பற்றி பேசி என்ன தனிப்பட்ட முறையில் தாக்குற மாதிரி இருந்தால் நான் நிறைய கமெண்ட் பாக்ஸில் நிறையா இதை நான் லாக் பண்ணிடுறேன். ஏன்னா அதுக்கு நம்மளால் வந்து பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அதை நான் சொன்னதா இன்னைக்கு நேற்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா ஒரு தலைப்பு, அது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு தலைப்பு. என்னன்னா, கடந்து போக கற்றுக்கொள், மாயமான உலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. இதுதான் உண்மை. அதாவது வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்கள் கடந்து போக முடிஞ்சால் கடந்து போயிடணும். இதில் எது குற்றம், இது எதில் சரி, நம்ம குற்றம் குறைகளை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோன்னா நம்மளால் சத்தியமாக நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே வாழவே முடியாது, சரியா? எல்லா காயங்களுக்கும் மருந்து இருக்குது. மருந்து இல்லாத காயங்களே இந்த உலக எல்லா காயங்களுக்கும் மருந்து இருக்குது. அந்த காயங்களுக்குரிய மருந்து நம்ம கையில் தான் இருக்குது. எல்லா விஷயங்களுக்கும் நியாயம், நான் இப்படி நடக்கலாமா, இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நியாயம் தேடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக நமக்கு நிம்மதியே இல்லாமல் போயிடும், சரியா? அந்த நிம்மதி சந்தோஷம் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். அது நிம்மதியாக அமைதியாக கொண்டு போகிறோன்றது நம்ம கையில தான் இருக்குது, சரிங்களா? எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க, எதிர்காலத்தை ஃபேஸ் பண்ண முடியும். நான் எப்பவும் சொல்கிறது தான், பிரச்சனைகளை நம்ம கண்ணு கிட்ட எடுத்து வச்சு பார்த்தா பெருசாக இருக்கும், தூரமாக வச்சு பாருங்கள், எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆக முடியும், சரிங்களா? சால்வ் பண்ண முடியாத எந்த விஷயங்களும் இந்த உலகத்தில் இல்லை. பட் நம்மளுடைய தன்னம்பிக்கை, தைரியத்தை மட்டும் விடக்கூடாது. தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எந்த பிரச்சனையும் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும், சரியா? என்ன ஆனாலும் ஃபேஸ் பண்ண முடியும். நம்ம உடலில் நம்ம உயிரை விட என்னங்க பெருசு இல்லையா? கடவுள் நமக்கு அந்த உயிரை கொடுத்துருக்காரு. அதை வச்சுட்டு பிரச்சனைகள் இல்லாமல் சால்வ் பண்ணுவோமே, ஏன் சால்வ் பண்ண முடியும்? சிலர் வந்து மார்க்கெட்லாம் மார்க் ரொம்ப கம்மியாக எடுத்திருப்பீங்க பரீட்சையில், ஐயோ இவ்வளோதான், நான் கிடையவே கிடையாது. ஏன் இன்னொரு தடவை எக்ஸாம் எழுதுங்க, அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி நல்ல மார்க் எடுங்க, நல்ல ஒரு காலேஜ் போங்க. அது இதுதான் உலகம். இந்த படிப்பில் இவ்வளோதான் நமக்கு இது போயிடுச்சுன்னா அப்படி கிடையாது. வேலையில் ஒரு சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண காரியங்கள் நடக்காமல் இருக்கலாம். பொறுமையாக இருங்க. உங்களை எங்கே தலைகுனிய வைக்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் தலை நிமிர்ந்து காட்டுங்க. அதுதான் வாழ்க்கை. நீங்கள் உங்களை தோல்வியாக உங்களை பார்க்குற இடத்துல டக்குன்னு எழுந்து நில்லுங்களேன். அந்த நீங்கள் எழும்பும் போது ஒரு பயம் வரும் பார்த்தீங்களா ஆப்போசிட் உள்ளவனுக்கு, அதுதான் வெற்றி, சரிங்களா? வெற்றி படியெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம போயிட்டு ஐயோ இவ்வளோதானா இவ்வளோதானா இவ்வளோதான் வாழ்க்கை, இதை விட்டு நம்ம எப்படி வேலையை போகிறோம், ஓ சாப்பிட்டோம் தூங்கணும் அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான்.
கிடையாது. இன்னைக்கு நாளைக்கு என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், சரியா? நாளைக்கு நம்முடைய கண்கள் பார்வை நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டாலும் என் குழந்தைகள் மூலமாக என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்றத கற்றுக் கொடுங்க, சரிங்களா? எப்போவுமே அந்த நம்பிக்கையை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. இதுதான் நான் முதல் நாள் உங்ககிட்ட பேசுகிறேன். தினமும் இதை மாதிரி வந்து நான் எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்ககிட்ட நான் பேசுகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணுறேன். எப்பவுமே எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லா காரியங்களையும் தைரியத்தோடு செய்யுங்க, பயப்படாதீங்க. உங்கள் நம்பிக்கை உங்கள் கூட இருக்குது. உங்கள் நம்பிக்கையை விட பெரிய மருந்து இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நம்பிக்கை தான். நோய், உடம்பு நலம் சரியில்லாமல் ஐயோ நமக்கு என்ன கஷ்டம் அப்படி இப்படிலாம் நினைக்கிறீங்களா? எதுவுமே இருங்க, பாசிட்டிவாக இருங்க. பாசிட்டிவாக இருந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுங்கள். ஓகே, ஈவினிங் 4 மணிக்கு நம்ம லைவ்ல சந்திக்கலாம். ஓகே.